வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கபி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டை படுகுழியில் தள்ளிய ராஜபக்சர்கள் எமக்கு அறிவுரை கூற தேவையில்லை, அமைச்சர் சுனில் பதிலடி. அடுத்த வாரம் கைதாகவுள்ள நாமல் பரபரப்பில் கொழும்பு. எதிர்க்கட்சி எம்பிகளுக்கு உயிர் அச்சுறுத்தல், களமிறங்கும் புலனாய்வு அமைப்புகள். சிறையில் அடைக்கப்பட்ட துமிந்த மருத்துவமனையில் அனுமதி. ஐக்கிய மக்கள் சக்தியின் தீர்மானங்களால் ஏமாற்றமடைந்துள்ளேன், ரோஹிணி எம்பி அதிருப்தி. உப்பு பற்றாக்குறை முடிவுக்கு இந்தியாவிலிருந்து தொடரும் இறக்குமதி. அரச மரியாதையுடன் மாலனி பொன்சேகாவின் இறுதிச் சடங்குகள். கொழும்பில் இன்று 12 மணி நேரம் நீர்வெட்டு. காட்டு யானையின் தாக்குதலில் 8 வயது சிறுவன் பலி, காயங்களுடன் தப்பிய தந்தை.
பாரிய கொலை குற்றங்களை இழைத்து ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டு நாட்டை படுகொலியில் தள்ளிய ராஜபக்சக்களை மக்கள் எவரும் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என அமைச்சர் சுனில் கந்துன்நெத்தி தெரிவித்தார்.
ராஜபக்சர்களை பழிவாங்குவது தேசிய மக்கள் சக்தி அரசின் நோக்கமல்ல. ராஜபக்சர்கள் இழைத்த குற்றங்கள் தொடர்பில் நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கும், அதில் நாம் தலையிட மாட்டோம் என்றும் அவர் குறிப்பிட்டார். ராஜபக்சர்களை சிறைக்கு அனுப்புவதால் நாட்டு மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடையாது என அனுர அரசிடம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வேண்டுகோள் விடுத்திருந்தார். நாமல் எம்பியின் இந்த கருத்து தொடர்பில் அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி பதிலளிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், ராஜபக்சர்களின் கொடூர ஆட்சிக்கு முடிவு கட்டவே நாட்டு மக்கள் வீதியில் இறங்கி போராடினார்கள். இறுதியில் ராஜபக்சர்களை மக்கள் வீட்டிற்கு அனுப்பினார்கள். 3-2 பெரும்பான்மை பலத்துடன் தேசிய மக்கள் சக்தி கட்சியை மக்கள் ஆட்சியில் அமர்த்தியுள்ளார்கள். மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு வருகிறோம். விரைவில் மக்களின் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்போம். ராஜபக்சர்கள் எமக்கு அறிவுரை கூற தேவையில்லை என்றார்.
கிறிஸ் பரிவர்த்தனை தொடர்பில் தான் அடுத்த வாரம் கைது செய்யப்படுவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர்களான ஹெகலிய ரம்புக்வெல்ல மற்றும் மஹிந்தானந்த அளுத்கமகே ஆகியோரின் நலன் தொடர்பில் விசாரிக்க வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்ற போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த நாமல், கிறிஸ் பரிவர்த்தனை ஒப்பந்தம் தொடர்பான போலியான ஆதாரங்களை உருவாக்கி தன்னை கைது செய்ய தயாராகி வருகின்றனர். அதன்படி அடுத்த வாரம் முதல் அவர்களுடன் தான் இணைய வாய்ப்புள்ளது என நாமல் தெரிவித்துள்ளார்.
உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ள 66 எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அமைச்சர் பாதுகாப்பு அதிகாரிகளின் பாதுகாப்பை வழங்குவது குறித்து போலீஸ் தலைமையகம் கவனம் செலுத்தியுள்ளது.
புலனாய்வு அமைப்புகளின் உதவியுடன் இது தொடர்பில் சிறப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. சில எதிர்க்கட்சி எம்பிக்கள் தங்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அமைச்சர் பாதுகாப்பு அதிகாரிகளை வழங்குமாறு சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதன்படி நாடாளுமன்றத்தில் சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் பிற போலீஸ் மா அதிபர்கள் கலந்து கொண்ட இந்த கலந்துரையாடலின் போது எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் முன்மொழிவுகள் குறித்து மிகுந்த கவனம் செலுத்தப்பட்டது. அதன்படி அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளதாக கூறப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு மதிப்பீட்டை பெற புலனாய்வு அமைப்புகள் அனுப்பப்பட உள்ளதாக போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. இதன்போது மேற்கொள்ளப்படும் ஆய்வின் பின்னர் அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் கூறப்படுகிறது.
கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
நீதிமன்ற உத்தரவின் பேரில் அவர் சிறைச்சாலை மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துமிந்தவின் உடல்நிலை தொடர்பில் கிடைத்த பரிசோதனை அறிக்கைக்கு அமைய அவரை சிறைச்சாலை மருத்துவமனைக்கு மாற்ற உத்தரவிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளவத்தை ஹெவ்லோக் சிட்டி வீட்டு வளாகத்தில் போலீசாரால் தங்கமுலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி கைப்பற்றப்பட்டமை தொடர்பில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட துமிந்த திசாநாயக்கவை எதிர்வரும் 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கல்கிசை பதில் நீதவான் சாந்த குமாரகே உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நெக்ஸ்ட் தொழிற்சாலை தொழிலாளர்களுக்கு நஷ்ட ஈட்டை பெற்றுக் கொடுப்பதை விட அவர்களது தொழிலை பாதுகாப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என பிரதி தொழிலமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார்.
தொழில் அமைச்சர் நெக்ஸ்ட் உற்பத்தி தொழிற்சாலை ஊழியர் சங்கத்துடன் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தொழில் அமைச்சு தொழில் திணைக்களத்துடன் இணைந்து நெக்ஸ்ட் நிறுவனத்துடன் தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருகிறது. சேவையை நிறுத்துவதற்கான ஏற்பாட்டிற்கு அமைய தாம் நஷ்ட ஈட்டை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. அது மாத்திரமின்றி ஊழியர்களின் சேவை காலத்தை அடிப்படையாக கொண்டு மேலதிக கொடுப்பனவை வழங்குவதற்கான யோசனையையும் அந்நிறுவனம் முன்வைத்துள்ளது. எவ்வாறு இருப்பினும் தொழிலாளர்கள் அதற்கு இணக்கம் தெரிவிக்கவில்லை. தொழிற்சாலையை மூடுவதை தடுத்து அதனை தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதே அவர்களது கோரிக்கையாக உள்ளது. இரு தரப்பினரையும் ஒரே சந்தர்ப்பத்தில் அழைத்து பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதாக உறுதியளித்திருக்கின்றோம். தொழில் அமைச்சு மற்றும் தொழில் திணைக்களத்துடன் சர்வதேச முதலீட்டு சபையும் இந்த பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்ளும். கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் சுமார் $10 மில்லியன் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. எனவேதான் இந்த தொழிற்சாலையை மூட தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் சில தீர்மானங்கள் குறித்து அதிருப்தி அடைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி விஜயரட்ன தெரிவித்துள்ளார்.
அண்மையில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைத்த உறுப்பினர்கள் நியமனம் தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் அதிருப்தி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த நியமனங்கள் தொடர்பில் முன்னதாக ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகள் மாற்றமடைந்துள்ளது. தேர்தலில் கூடுதல் அளவு வாக்குகள் பெறுவோருக்கு ஆசனங்களை வழங்க தீர்மானிக்கப்பட்டிருந்ததாகவும் தற்பொழுது அந்த தீர்மானத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த திடீர் தீர்மானத்தினால் கட்சியின் பல அமைப்பாளர்களுக்கு கட்சி உறுப்பினர்களை எதிர்கொள்ள முடியாத நெருக்கடி நிலைமை உருவாகியுள்ளது என ரோஹிணி விஜயரட்ன தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் சில தொகுதி அமைப்பாளர்கள் பதவி விலகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சமிந்த விஜயஸ்ரீ தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து விலகுவதாக குறிப்பிட்டு கையளித்துள்ள கடிதத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஏற்றுக்கொள்ளவில்லை என பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார்.
இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசாங்கத்திற்கு பெரும்பான்மை அற்ற சபைகளில் எதிர்க்கட்சிகள் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக இடம்பெற்று வருகின்றன. கொழும்பு மாநகர சபையில் எதிர்க்கட்சிகள் ஆட்சி அமைக்க உள்ளன. சுயேட்சை குழுக்கள் வெறுமனே பேச்சுவார்த்தைக்கு மாத்திரமே சென்றுள்ளன. சமிந்த விஜயஸ்ரீ தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து விலகியமைக்கான காரணம் குறித்து கேட்டறிந்த பின்னரே எந்தவொரு கருத்தினையும் கூற முடியும். என்ன அதிருப்தி என்பதையும் அவரே கூற வேண்டும். கட்சிக்குள் அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எதிர்க்கட்சி தலைவருக்கு பதவி விலகல் கடிதம் வழங்கப்பட்டுள்ள போதிலும் அவர் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. கடிதம் கிடைக்கப்பெற்றுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச எனக்கு அறிவித்திருக்கின்றார். எனினும் சமிந்த விஜயஸ்ரீயுடன் கலந்துரையாடிய பின்னரே எந்தவொரு தீர்மானத்திற்கும் வர முடியும். கலவரமடையாது தொடர்ந்தும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் அரசியல் பயணத்தை தொடர வேண்டும் என்பதே பொதுச் செயலாளர் என்ற ரீதியில் நான் வழங்கும் அறிவுரையாகும் என்றார்.
நியூசிலாந்தின் துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான வின்சென்ட் பீட்டர்ஸ் 4 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்று தினம் இரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார்.
நியூசிலாந்தின் துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான வின்சென்ட் பீட்டர்சுடன் 4 பேர் அடங்கிய குழுவினரும் வருகை தந்துள்ளனர். ஆஸ்திரேலியாவின் மெல்பேர்னில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் சனிக்கிழமை இரவு 11 மணியளவில் குறித்த குழுவினர் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். அவர்கள் இலங்கைக்கான விஜயத்தை நிறைவு செய்து கொண்டு எதிர்வரும் 28ஆம் தேதி மீண்டும் நியூசிலாந்திற்கு திரும்ப உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உப்பு பற்றாக்குறைக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து உப்பினை அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யும் செயற்பாடு தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தேசிய உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
கடந்த வியாழக்கிழமை முதல் குறித்த உப்பு இறக்குமதி நாட்டை வந்தடைந்த வண்ணம் உள்ளதாக அதன் தலைவர் கயான் வெல்லாள தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் உப்பு பற்றாக்குறைக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து 20,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கு தேசிய உப்பு நிறுவனம் முடிவு செய்துள்ளது. அதன்படி குறித்த உப்பு தொகுதியை சந்தைக்கு விநியோகிப்பதன் மூலம் உப்பு பற்றாக்குறை முடிவுக்கு வரும் என்றும் அதிகரித்துள்ள உப்பின் விலை குறைவடையும் என்றும் தேசிய உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் லங்கா உப்பு நிறுவனம் இந்தியாவிலிருந்து மேலும் 10,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளது. இந்த மாத இறுதிக்குள் அந்த உப்பு இறக்குமதி நாட்டை வந்தடையும் என லங்கா உப்பு நிறுவனத்தின் தலைவர் DK Nandana திலக தெரிவித்துள்ளார்.
இலங்கை சினிமாவின் ராணியான மறைந்த மாலினி பொன்சேகாவின் உடல் பொதுமக்களின் அஞ்சலிக்காக இன்று தேசிய திரைப்பட கூட்டுத்தாபனத்திற்கு கொண்டு வரப்பட உள்ளது.
பொதுமக்களின் அஞ்சலிக்காக தேசிய திரைப்பட கூட்டுத்தாபன வளாகத்தில் உடல் வைக்கப்படும். மேலும் நாளை சுதந்திர சதுக்கத்தில் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக குடும்ப உறுப்பினர்கள் தெரிவிக்கின்றனர். சிறிது காலமாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்த திருமதி மெலானி பொன்சேகா நேற்று அதிகாலை கொழும்பில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் காலமானார். ஏப்ரல் 30, 1947 பிறந்த அவர் இறக்கும் போது 78 வயதாக இருந்தார். திருமதி மெலானி பொன்சேகாவின் இறுதிச் சடங்குகள் நாளை கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் அரச மரியாதையுடன் நடைபெற உள்ளன. இவரின் இறுதிச் சடங்குகளுக்கான வசதிகளை வழங்குவது தொடர்பிலான கலந்துரையாடல் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாநாயக்க ஆகியோர் தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு நகரம் உட்பட பல புறநகர் பகுதிகளுக்கு இன்று 12 மணி நேரம் நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது.
அம்பத்தலை நீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் அத்தியாவசிய மேம்பாட்டு பணிகள் காரணமாக நீர் விநியோகம் தடை செய்யப்பட உள்ளதாக அந்த சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இன்று காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை 12 மணி நேரம் நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளது. கொழும்பு 1 முதல் 15 வரையிலான பகுதிகளும் கடுவலை, பத்திரமுல்லை, கொலன்னாவ, கொட்டிகாவத்த, முல்லேரியா, IDH, Maharagama, Dehiwala, Galkissa, Ratmalana மற்றும் மொரட்டுவை ஆகிய பகுதிகளில் இவ்வாறு நீர் விநியோகம் தடைப்படும் என்று தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது.
காட்டு ஜானையின் தாக்குதலுக்கு இலக்காகி 8 வயது சிறுவன் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்த சம்பவம் திருகோணமலையில் பதிவாகியுள்ளது.
திருகோணமலை கோமரன் கடவல அருகே இந்தி கடுவ பிரதேசத்தில் நேற்று காலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சிறுவன் தனது தகப்பனாருடன் சைக்கிளில் பயணித்த நிலையில் காட்டு யானை தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். இதன்போது சிறுவன் உயிரிழந்து தகப்பனார் காயங்களுடன் தப்பித்துக் கொண்டுள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்த சிறுவனின் சடலம் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக கோமரன் கடவல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
காணாமல் போன சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் தலைமறைவாகி இருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக பசறை போலீசார் தெரிவித்தனர்.
நமுனுகுலையை சேர்ந்த பசறை பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் 13 வயதுடைய சிறுமியை இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளாக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த 21ஆம் தேதி பாடசாலைக்கு செல்லாமல் கோழிகளுக்கான உணவை கொள்வனவு செய்வதற்காக பசறை நகருக்கு சென்ற தனது மகள் வீடு திரும்பவில்லை என பசறை போலீஸ் நிலையத்தில் கடந்த 21ஆம் தேதி குறித்த சிறுமியின் தந்தையினால் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பசறை போலீசார் தெரிவித்தனர். முறைப்பாட்டிற்கு அமைய உடன் விசாரணைகளை மேற்கொண்ட பசறை போலீசார் பசறை டெமேரியா மீரியபெத்த ராக்கமலை பகுதியில் லயன் குடியிருப்பு வீடொன்றிலிருந்து சிறுமியை மீட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். பின்னர் சிறுமியிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் போது தான் பசறை நகருக்கு சென்ற போது பஸ் ஒன்றின் நடத்துனருடன் நட்பு ஏற்பட்டுள்ளதாகவும் பின்னர் குறித்த நபரின் வேண்டுகோளுக்கிணங்க அந்த நபரின் வீட்டிற்கு சென்றதாகவும் நபரின் வீட்டில் யாரும் இருக்கவில்லை எனவும் இதன்போது குறித்த நபர் தன்னுடன் பலமுறை தகாத உறவில் ஈடுபட்டதாகவும் போலீசாரிடம் சிறுமி கூறியுள்ளார். பசறை வைத்தியசாலையில் சிறுமி அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளுக்காக பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்போது தலைமறைவாக இருந்த சந்தேக நபர் பதுளை பஸ் தரிப்பிடத்தில் இருப்பதாக பசறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய போலீஸ் குழுவினர் பதுளை பஸ் தரிப்பிடத்திற்கு விரைந்து சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். சந்தேக நபரை நேற்று பசறை நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்திய போது எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 28 வயதுடைய பசறை பகுதியை சேர்ந்தவர் என்பதுடன் மேலதிக விசாரணைகளை பசறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.